ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி ஏழாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பதினோராம் பத்து ஐந்தாம் திருமொழியினுடைய மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த பாடல்கள், இந்த திருமொழியின் பாடல்கள் இரண்டு தோழிமார் மாறி மாறி திருச்சாழல் என்று சொல்லக்கூடிய இந்த விளையாட்டு அது மாதிரி அமைந்திருக்கிறது. ஒருத்தி எம்பெருமானுடைய எளிமை சௌலபிய குணத்தை சொல்லி இகழ்ச்சியாக பேச, மற்றொருத்தி அவளுடைய மேன்மை குணத்தை குறிப்பிட்டு காட்டி அப்படிப்பட்டவன் அல்லனோ எம்பெருமான் என்று சொல்வதாக அமைந்திருக்கக்கூடிய பாடல்கள். அதிலே மூன்றாம் பாசுரம் இரண்டாம் பாசுரத்தை போலவே இந்த பாசுரம் பாசுரமும் கண்ணனுடைய திருவிளையாடல் பற்றியதே. ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடி தாழ்குழலார் வைத்த தயிர் உண்டான் காண் ஏடி. ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடி தாழ்குழலார் வைத்த தயிர் உண்டான் காண் ஏடி. தாழ்குழலார் வைத்த தயிர் உண்ட பொன்வயிறு இவ்வேழுலகும் உண்டும் இடமுடைத்தால் சாலலே. தாழ்குழலார் வைத்த தயிர் உண்ட பொன்வயிறு இவ்வேழுலகம் உண்டும் இடமுடைத்தால் சாதலே சாளலே என்று சொல்கிறார். சாளலே என்றால் தோழி என்று ஒரு பொருள். இந்த விளையாட்டை குறிப்பதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடி தாழ்குழலார் வைத்த தயிர் உண்டான் கான் ஏடி. ஏடி ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏசப்போய் ஆய் ஆய்ப்பாடி தாழ்குழலார் வைத்த தயிர் உண்டான் கான். பதில் சாளலே தாழ்குழலார் வைத்த தயிர் உண்ட பொன்வயிறு இவ்வேழுலகம் உண்டும் இடமுடைத்தால் என்று சொன்னார். இதற்கு இந்த பதங் பத உரை பார்க்கலாம். ஏடி ஆழ்கடல் சூழ் வையத்தார் ஏச, ஆழமான கடலால் சூழப்பட்ட இந்த பூமியில் உள்ளோரும் உள்ள எல்லோரும் இகழும்படியாக ஏச போய் ஆய்ப்பாடி தாழ்குழலார் வைத்த தயிர் உண்டான்கான். திருவாய்ப்பாடியிலே போய் இடைச்சியர் சேமித்து வைத்திருந்த தயிரை களவு செய்து அமுது செய்தான் அல்லனோ. ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏச போய் ஆய்ப்பாடி தாழ்குழலார் வைத்த தயிர் உண்டான் கான் என்று போய் ஒரு ஒரு நல்ல கூந்தல் இல்லாதவர்கள், தாழ்குழலார் தாழ்ந்த கூந்தல் உடையவர்கள் இடைச்சியர்கள், அவர்கள் கூந்தலை பேண மாட்டார்கள், கூந்தல் சிக்கு பிடித்திருக்கும். அப்படிப்பட்ட கூந்தலை உடைய ஆய்ச்சியருடைய வெண்ணெயை போய் களவு செய்து சாப்பிட்டான். உலகத்தவரெல்லாம் ஏசினார்கள் அவனை, அதை விட்டு போய் அங்கு அதை செய்தான் என்று ஒருத்தி சொல்ல, இகழ்ச்சி தோன்ற சொல்ல, அடுத்தவள் சொன்னால், சாழலே தோழி, தாழ்குழலார் வைத்த தயிர் உண்ட பொன்வயிறு, இடைச்சியர் வைத்த தயிரை உண்ட எம்பெருமானுடைய அழகிய அந்த வயிறு பொன் வயிறு, இந்த இவ்வேழு உலகம் உண்டும் இடமுடைத்தாள். இந்த ஏழு உலகங்களையும் அமுது செய்த பின்னும் இன்னும் பல உலகங்களையும் உள்ளடக்குதற்குரிய இடம் கொண்டதாய் மிக பரந்து காணப்படும் இந்த இயல்பை பார் என்று மற்றவள் எம்பெருமானை புகழ்ந்து பேசினாள் என்பதாகும். இனி இந்த பாசுரத்திற்கான நேரடியான பொருள் பார்க்கலாம். முதலாவன் அவள் சொல்கிறாள், தோழி, ஆழ்ந்த கடலால் சூழப்பட்ட உலகில் உள்ளவர் அனைவரும் ஏசும்படியாக திருவாய்ப்பாடியிலே போய் இடைச்சேரியிலே தாழ்ந்த கூந்தலை உடைய இடைப்பெண்கள் சேமித்து வைத்திருந்த தயிரை வயிறார உட்கொண்டவன் அல்லவா இவன் என்று இகழ்ச்சி தோன்ற சொன்னாள். அதற்கு பதிலாக மற்றவள் சொன்னாள், தோழி, இடைச்சிகள் வைத்திருந்த தயிரை உட்கொண்ட திருவயிறானது இந்த ஏழு உலகங்களையும் அமுது செய்த பின்பும் இன்னமும் பல உலகங்களையும் உள்ளடக்குவதற்குரிய இடம் உடையதாய் மிக பரந்து இருந்ததே ஆச்சரியம் அல்லவா, அது உனக்கு தெரியாதா என்று புகழ்ந்து பேசினாள். தோழி, அவள் கேட்கிறாள், நீ உகக்கின்ற பெருமான், நீ அனுபவிக்கின்ற பெருமான், பெரிய பெரிய அவன் உயர்ந்தவன் என்று சொல்லக்கூடிய பெருமான் அவாப்த சமஸ்த காமனாக, எதனையும் எவற்றையும் எதிர்பாராத ஒருவனாக இருந்தால் அல்லவோ சிறப்பு. அப்படித்தானே சொல்லுகிறாய் நீ, அவன் அவாப்த சமஸ்த காமன் என்று சொல்கிறாய். ஆனால் அவன் எதனையும் எவற்றையும் எதிர்பாராத ஒருவனாக இருப்பது போல் இல்லையே. அவனுடைய சரித்திரங்களை ஆராய்ந்தால் அவனும் நம்மை போலவே மற்றவருடைய பொருள்களில் விருப்பம் உள்ளவனாக காணப்படுகிறானே அல்லது அவாப்த சமஸ்த காமனாக காணப்படவில்லையே என்கிறாள். ஆய்ப்பாடியில் கண்ணனாய் பிறந்து கள்ள வழியிலே தயிர் வெண்ணெய் பால் முதலியவற்றை வாரி உண்டான் என்று தெரிய வருவதால் இப்படி பிறர் பொருள்களில் ஆசை உள்ளவன் எப்படி பரமபுருஷனாய் இருக்க முடியும் என்று கேட்கிறாள் ஒருத்தி. அதற்கு மறுமொழி சொல்கிறாள் மற்றொருத்தி, தோழி, திருவாய்ப்பாடியிலே இடைச்சிகள் சேமித்து வைத்திருந்த தயிரை அமுது செய்தான் என்பது உண்மையே. நம்முடைய வயிறு போல ஏதேனும் சிலவற்றை உண்டு நிறைந்து விடுகிற திருவயிறோ அவனுடையது. காரேழ் கடலேழ் மலையேழ் ஏழு உலகம் உண்டும் நிறையாத வயிற்றனாயிருப்பவன் அவன் காண்.
என்கிறாள். ஏழு உலகங்களையும் வாரி திருவயிற்றில் இட்டாலும் இன்னமும் இப்படி பதினாயிரம் உலகங்களை இட்டாலும் நிறையாமல் இன்னும் விசாலமாகவே இடம் உடைத்ததாய் இருந்தது காண் என்று அவனுடைய மேன்மையை சொல்கிறாள். ஆகையாலே நம்மை போலே வயிற்றை நிறைக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் தயிர் முதலியவற்றை அவன் வாரி உண்பவனாக இருந்தால் அவனுடைய அவாப்த சமஸ்த காமத்துக்கு காமத்துவத்துக்கு குறையுண்டாகும். ஆனால் அடியவருடைய கைப்பட்ட தொடர்புள்ள பொருள் இல்லாமல் அவன் உயிர் வாழ மாட்டாத மகா குணத்தை வெளியிடுவதற்காக தாழ்குழலார் வைத்த தயிருண்டான் என்பதனாலே அவனுடைய கொண்டாடத்தக்க எளிமை கான் இது என்றாள் ஆயிற்று. இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை உரை பார்க்கலாம். ஆழ்கடல் சூழ் வையகத்தார் ஏச போய் ஆய்ப்பாடி தாழ்குழலார் வைத்த தயிர் உண்டான்கான். சிசுபாலன் முதலியவர்கள் மட்டுமல்லாமல் அந்த கடல் சூழ்ந்த உலகத்தவர்களும் நீ இடையன், என்னோடு போரிடுவதற்கு உனக்கு தகுதி போதாது என்று ஜராசந்தன் கூறினான் அல்லனோ. இடைச்சியர் தங்கள் கூந்தலை பேணாமல் தயிரை கடைந்து தேடி வைத்த தயிரை உண்டான். தாழ்குழலார் வைத்த தயிர் உண்ட பொன் வயிறு இவ்வேழுலகம் உண்டும் இடமுடைத்தால் அந்த தயிரை உண்டு அமுது செய்த மேற்பட்ட வயிறும் மேம்பட்ட வயிறும் காக்கும் திறத்தில் போதும் என்ற மனநிறைவில்லாமல் இருப்பதல்லவா. ஆக அவன் அடியார் கைதொட்ட பொருள் நேரே கிடைக்காவிட்டால் களவு செய்தாவது உண்டு உயிர் வாழ்பவனாகையாலும் உலகை காப்பதில் போதும் என்ற மனநிறைவு பெறாதவனாகையாலும் நமக்கு ஒரு குறைவும் இல்லை என்கிறாள் மற்றொருத்தி பதிலாக. இவள் அவனுடைய மேன்மையை சொல்லுகிறாள். இனி மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை நாம் அன்வயிக்கலாம். ஆழ்கடல் சூழ வையகத்தார் ஏசப்போய் ஆய்ப்பாடி தாய் தாழ்குழலார் வைத்த தயிர் உண்டான்கான். ஏடி தாழ்குழலார் வைத்த தயிர் உண்ட பொன்வயிறு இவ்வேழுலகம் உண்டும் இடமுடைத்தால் சாழலே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். ஏழுலகம் உண்டும் இடமுடைத்த வயிறுடைய எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.